என்ன கொடுமை இது சென்னை நகரத்திலே, எத்தனை பகுதியிலே தீப்பிடித்து எரிந்தது குடிசையிலே. நெருப்பு எப்படி பிடித்ததோ செப்படி வித்தை போல இருக்குது புரியவில்லையே, மர்மமாயிருக்குது புரியவில்லையே. மந்திரமாயுது மனித சூழ்ச்சியா மர்மமாயிருக்குதுங்க. பல்லாயிரம் மக்களும் தவிக்குதுங்க. பலர் மனைவி மக்களுடன் தெருவில் நிற்கிறது மனசெல்லாம் கொதிக்குதுங்க. நினைச்சி பார்த்தா மனசெல்லாம் கொதிக்குதுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டாம் வருடம் ஆறாவது மாதத்தில் பன்னிரெண்டாம் தேதி அன்று நல்ல மதியத்திலே அந்த அநியாய தீ விபத்து வியாசர் பாடியிலே ஆரம்பந்தோழர்களே, புதன்கிழமை ஆரம்பந்தோழர்களே. மத்தியான வேளையில வியாசர் பாடியிலே மலை போல தீ எரிந்ததாம். நெருப்பு புகை மவுண்ட் ரோட்டிலே தெரிந்ததாம். நெருப்பு மளமளவென்று சாஸ்திரி நகர் இன்னும் மற்ற பக்கமும் திடந்ததாம். காத்தடித்து மற்ற பக்கமும் தொடர்ந்ததாம். அப்பா மகனே என்று ஐயோ மகளே என்று அவல குரல்கள் ஒலிக்க சனங்கள் எல்லாம் அங்குமிங்கும் ஓடி பிழைக்க சட்டி அண்டா குண்டான் சாமானோடு ரெண்டாயிரம் குடிசைகள் அலங்கோலமாக வெடிக்க தீப்பிடித்து அலங்கோலமாக வெடிக்க சாமான் சட்டிகள் ரூபா நோட்டுகளும் சாம்பலாகி கிடந்தது. மணியடித்து தண்ணீர் காரு வந்தது. வெகு சல்தியிலே இன்னும் அதை பரவ விடாமல் தடுத்து நெருப்பணைத்தது. தொண்டர் படை தடுத்து நெருப்பணைத்தது. எரிகிற வீட்டில கிடைச்சது மிச்சம் என்று இதில் சில பசங்க அகப்பட்டதை எடுத்துக்கிட்டு போனாங்க. அங்கே அந்த சங்கதியை அறிந்த போலீஸ் படை இருப்பாக இருந்தாங்க. வீட்டு போட்டு இருப்பாக இருந்தாங்க. வியாழக்கிழமையில பதிமூணாம் தேதியில வியாசர் பாடிதனிலே குடிசைகள் வெந்தது தீயினிலே. இன்னும் பல வீதியிலே மறுபடி ஏழெட்டு குடிசைகள் வீடுகளும் விபத்தினிலே கருகியது வீடுகளும் விபத்தினிலே.
பாருங்க, கிண்டி தொழிற்சாலை பொருட்கள் பஸ்பமாகி போச்சு. தீ விபத்தில பல லட்சம் நஷ்டமாச்சு. சென்னை பட்டணத்து பாதையில் எங்கேயுமே பத்திக்கிச்ச பத்திக்கிச்ச என்ற பேச்சு, குடிசையெல்லாம் பத்திக்கிச்ச என்ற பேச்சு. சிந்தையெல்லாம் பதறுது, தீ விபத்து தொடருது, தெளிவுடனே கேளு. வெள்ளிக்கிழமை தேதி வந்து பதினாலு. இந்த தீ விபத்தால் மறுபடி பதினாலாம் தேதியில சிதைந்த இடங்கள் ஏழு. வெள்ளிக்கிழமை சிதைந்த இடங்கள் ஏழு. பதினஞ்சாம் தேதியில நடராஜர் தியேட்டர் பக்கம் புள்ளியந்தோப்பு கிரேசி நகரில் பயங்கரமான நெருப்பு. அன்று பற்றி எரிந்தது ரெண்டாயிரம் குடிசைகள். பட்டணமே பரபரப்பு. சனிக்கிழமை பட்டணமே பரபரப்பு. சீனிவாசன் என்ற நாலு வயது பையன் செருப்பு தைப்பவர் மகனாம். பலகாரத்தை திட்டுக்கிட்டு இருந்தவனாம். அங்கே தேடுவார் என்றாமலே முனிசாமி நகரத்தில் செத்து போய் கிடந்தானாம். உடல் கருகி செத்து போய் கிடந்தானாம். இன்னும் கேளுங்க, தேனாம்பேட்டையில இருநூறு வீடு நாசம். நகரத்தில் எதனால இந்த தோஷம்? இங்கே இப்படியே எரிகிற இங்கே இப்படியே தினசரி எரிகிற பெருஞ்சதி எவனோ செய்த மோசம். பாவி பய எவனோ செய்த மோசம். அத்தோடு விடவில்லை, அடுத்த நாலு தேதி அன்றைக்கு பதினாறு பெரம்பலூரில் அழிந்த குடிசை நூறு. ஒரு ஆசாமி பிடிபட்டு புள்ளியந்தோப்பிலே அரெஸ்டுமே பண்ணினாரு. போலீஸாரு அரெஸ்டுமே பண்ணினாரு. அம்பத்தூர் நகரம் வரதராஜபுரம் ஆறாவது நாளாக குடிசைகள் ஐநூறு எரிந்து போக பல ஐடிகள் துப்பறிந்து முன்னூற்றறுபது பேர் அகப்பட்டு கொண்டாங்க. போலீஸில் அகப்பட்டு கொண்டாங்க. கனகாம்பா சத்திரம் கொற்கு பேட்டையில் காந்திஜி நகர் தான் இல்லை, சுந்தராபுரம் கணக்கற்ற இடங்களிலே இந்த காலித்தனம் புரியும் சண்டாள பசங்களை கண்டுபிடித்து அனுப்புனாங்களே, போலீஸுக்கு கண்டுபிடித்து அனுப்புனாங்களே. பதறி மனது நொந்து எம்ஜிஆர் வந்து பத்தாயிரம் கொடுத்தாரு, சிவாஜி பதினோராயிரம் தந்தாரு. இன்னும் பல லட்சம் தாரம் என்று எம்ஜிஆரும் சிவாஜியும் பண்புடனே உரைத்தாரு. அது சமயம் பண்புடனே உரைத்தாரு.
ஊருடன் பகைக்கின்ற திருடன் என்றாவது ஒரு நாள் அகப்படுவான். ஏழைகளின் உள்ளமென்ற தீயில் எறிவான். அவன் ஒளிஞ்சு திரிஞ்சாலும் உண்மைகள் வெளிப்பட்டு உதைபட்டு கொல்லப்படுவான். சனங்களிடம் உதைபட்டு கொல்லப்படுவான். மொத்தம் எரிந்தது ஏழு தினங்களில் முப்பத்தொன்பது இடங்கள். பாதிப்பு முழுவதும் ஏழை ஜனங்கள். குடிசைகள் எரிந்ததும் குழந்தைகள் இறந்ததும் கொடுமையான கதையே பேப்பரில குறித்து வைத்தபடியே உள்ளம் கொதித்து கண்ணீர் வடித்து மதுரை பச்சையப்பன் கோர்த்து விட்டார் கவியை. மதுரை பச்சையப்பன் கோர்த்து விட்டார் கவியை.